எங்கேருந்து தான் அப்படி தூக்கம் வருதோ தெரில, அவ்வளோ தூக்கங்க. காலையில் வந்து பார்த்தீங்கன்னா வாசல் கூட்டுற சத்தம் கேட்டு தான் எழுந்திரிச்சேன். டைம் பார்க்கும்போது மணி அஞ்சே கால். அத்தை வந்து வாசல் கூட்டி சாணி தெளிச்சிட்டு இருந்தாங்களா, சரி அந்நேரத்துலேயே வந்து பார்த்தீங்கன்னா சின்னதாக ஒரு கோலம் போலான்னு பிளான் பண்ணேன். கீழே குனிஞ்சு ஒரு கோலம் போட்டுட்டு நிமிர்ந்து பார்த்தா பளிச்சுன்னு விடிஞ்சே போச்சுங்க. என்னடா வம்பா போச்சுன்னு சொல்லிட்டு அப்புறம் அவசர அவசரமாக போயிட்டு குளிச்சுட்டு அடுப்புக்கிட்ட வந்துட்டோம். ஒரு அடுப்பில் சாப்பாடு, இன்னொரு அடுப்பில் பருப்பு வச்சுட்டு அந்த கேப்பில் வந்து பார்த்தீங்கன்னா பூண்டு வெங்காயம் உரிக்கிற கேப்லேயே கொஞ்சம் உட்காந்துக்கிட்டே அப்படியே உரிச்சேன், கொஞ்சம் காலுக்கு ரெஸ்ட்டாக இருக்கட்டும்னு. ஏன்னா அடுத்த ஒரு ரெண்டு மணி நேரத்துக்கு இந்த காலுக்கு கொஞ்சம் கூட ரெஸ்ட்டே இருக்காது. அப்படியே பரப்பர பரப்பரன்னு அப்படியே சக்கரத்தை கட்டிட்டு தான் ஓடணும் நம்ம. ரெண்டு மணி நேரத்தில் வீடு வீடாக இருக்காது, நான் மனுஷியாக இருக்க மாட்டேன். அந்த ரெண்டு மணி நேரத்தில் குழந்தைங்களும் என்னுடைய கணவரும் காதில் பஞ்சு வச்சுட்டு தான் உட்காந்துட்டு இருக்கணும். அந்த அளவுக்கு பாத்திரத்தை போட்டு உருட்டுறதும் உடைக்கிறதும் டைம் ஆகி போச்சு, அங்கே போகணும் இங்கே போகணும்னு அஞ்சு நிமிஷம் தான் இருக்குது, பத்து நிமிஷம் தான் இருக்குதுன்னு குக்கர் விசில் போல் வந்துக்கிட்டே இருக்கும். அந்த குக்கர் விசில் கூட கொஞ்சம் சின்னதாக இருக்கும் சவுண்டு. நம்மளோட குரல் வந்து பார்த்தீங்கன்னா கணீர் கணீர்னு பக்கத்து தெருவுலேயே கேட்கும். அந்த அளவுக்கு சவுண்டு அதிகமாக வரும். அந்த டைமுன்னு பார்த்து கத்தாதன்னு சொல்லிவிட்டாங்கன்னா இன்னும் எங்கேருந்து தான் கோவம் வருமோ தெரியல, அப்படி கத்துவேன். கத்துறேன் கத்துறேன்னு சொல்கிறாங்களா, ஒரு நாள் ஃபுல்லாக இவங்க கிட்டலாம் பேசாமல் இருக்கணும்னு தோணும். ஆனால் அஞ்சு நிமிஷத்துக்கு மேலே நம்மளால் பேசாமல் இருக்க முடியல. காலை உணவாக சாப்பாடு துவரம் பருப்பில் வந்து சிகப்பு கீரை போட்டு கடைஞ்சி வச்சிருந்தேன். மதியம் லஞ்ச் பாக்ஸ்க்கு வந்து பார்த்தீங்கன்னா லெமன் சாப்பாடும் உருளைக்கிழங்கு வறுவலும் செஞ்சிருந்தேன்.